வணக்கம். இந்திய கலாச்சார மையம் மற்றும் இந்திய தூதரகத்தின் மரியாதைக்குரிய ஆதரவின் கீழ் ஐசிசியின் புகைப்படக் கழகம் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட வருடாந்திர புகைப்பட தினத்தை அறிவித்துள்ளனர். இந்த முறை மிகவும் பெரியதாகவும் சிறப்பாகவும் கொண்டாட திட்டமிடப்பட்டுள்ளது. டிசம்பர் பதிமூன்று மற்றும் பதினான்கு தேதிகளில் இந்திய கலாச்சார மையத்தில் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வு கத்தாரில் உள்ள அனைத்து புகைப்பட ஆர்வலர்களுக்கும் ஒரு மறக்க முடியாத சந்தர்ப்பமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. ஆர்வமுள்ள ஒரு புகைப்பட கலைஞர் முதல் தொழில் வல்லுநர்கள் வரை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அம்சங்களாக photography panel discussion, felicitation of veteran Indian photographers, free photography workshops, photography competition, camera cleaning, photography exhibition, live photo booth, special prize offers என்று பல முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. மேலும் விவரங்களுக்கு விசாரணைகளுக்கும் ஏழு ஏழு இரண்டு ஒன்று எட்டு நான்கு எட்டு எட்டு என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறலாம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ழ ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ழ ஊடகத்திற்காக தாரணி சிவபாக்கியராஜன்.